காது காதில் காது வலி காது சரியாக கேட்காம இருக்குது காதில் அழுக்கு இருக்குது ஓட்டை இருக்குது சீல் வருது இறைச்சல் இருக்குது இந்த மாதிரி காது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் வைத்தியம் இம்முன்னு சொன்னால் சரியாக போயிருங்க இங்கே பாருங்க சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு சின் முத்துரால கை வச்சு துடைக்கு மேலே கை வச்சு இங்கே பாருங்கள் உட்காந்து கண்ணை மூடி சொல்லணும் பாருங்க இம்னு சொல்லி மறுபடி மூச்சு காத்திருத்து இம் சொல்லும் பொழுது உங்கள் கவனம் காதுக்கு போய் காதுல ஒரு அதிர்வு ஏற்படுற மாதிரி கற்பனை பண்ணி காது சரியா போகுது நினச்சிட்டு இம் சொன்னால் காது சரியாக போயிடும் டெய்லி அரை மணி நேரம் உட்காடுறீங்க ஈம் சொல்கிறீங்க மூச்சு இருக்கிறீங்க ஈம் சொல்கிறீங்க காதை நினைக்கிறீங்க கற்பனை பண்ணுறீங்க அங்கே வதிர்வு ஏற்படுத்துறீங்க காதில் ஓட்டை இருந்தால் அலைஞ்சிடும் கழிவு இருந்தால் சரியாக போயிடும் எல்லோரும் சரியாக போயிடுங்க இங்கே பாருங்க ஆன்னு சொன்னால் வயிறு சரியாக போயிடும் ஊர்னு சொன்னால் நெஞ்சு சரியாக போயிடும் இம்னு சொன்னால் தலைக்கு மேலே தலை முகம் கழுத்து தலை சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகுங்க வயிறு சம்பந்தப்பட்ட நோய் இருந்தால் கண்ணை மூடி உட்கார்ந்து அப்படின்னு டெய்லி அரை மணி நேரம் சொல்லுங்கள் வயிறில் என்ன இருந்தாலும் சரியாக போயிருங்க நுரையீரல் ஆஸ்னா வீசிங் நெஞ்சு சளி நிமோனியா சைனஸ் அலர்ஜி போன்ற நுழையில சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தா இம் சொன்னா சரியா போயிரும் போயிடும் ஊ அதாவது ஆள்னு சொல்லும் போது வயிறில் அறி அதிர்வு ஏற்படும் ஊன்னு சொல்லும்போது நெஞ்சில் அதிர்வு ஏற்படும் இம்முன்னு சொன்னால் தலை கண் காது மூக்கு தலைவலி இதுக்கெல்லாம் இம் யூஸ் பண்ணிக்கலாம் இது ஒரு மிகப்பெரிய சயின்ஸுங்க இது மூணு ஒன்று சேர்ந்தாதான் ஓம் யாராவது நோயில் படுத்துருக்காங்க பக்கத்தில் போய் காது கொடுத்து கேளுங்க அவங்க எப்படி கத்துறாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா எது வலிக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம் சில பேர் படுத்துட்டு தலைவலியில் படுத்துருக்காங்கன்னு அர்த்தம் சிப்ப வயிற்று வலின்னு அர்த்தம் நெஞ்சு வலி நிறம் உடம்பு ஒரு நோய் வந்தா அதுவே கத்தி சரி படிக்கும் நீங்க இந்த பிரான்ஸ் சுவிட்சர்லாந்து ஜெர்மன் இங்கெல்லாம் போய் பாருங்க அங்கெல்லாம் குளிர் குளிர்ச்சி நாடு போலந்து நார்வே எல்லாம் கூழ் பிரதேசமா குளிர்ச்சி நாடா அப்போ நுரையீரல் பாதிச்சுக்குமா என்ன குளிஞ்சு குளிர்ச்சியான காற்று உள்ள போய் உள்ளே போய் அங்கெல்லாம் போய் பாருங்க சம்பந்தமே இருக்காது ஊன்னு கத்துவாங்க திடீர்னு ரோட்ல போயிட்டு இருப்பாங்க கத்திட்டுப்போ ஒருத்தன் எது கத்துலாம் தெரியாது அவன் கத்துனா உயிரோட வாழ முடியாங்க நீங்கள் செக் பண்ணி பாருங்க அடிக்கடி ஊனு கத்திட்டு இருப்பாங்க அங்கெல்லாம் பாப் சாங் இருக்கு இல்லையா ஊன்னு தான் பாப் சாங் நீங்க போய் உட்காந்துருப்பீங்க யாராவது ஒரு லேடி ஒன்று வரும் பாப் சாங் நம்மளோட சூப்பராக பாட்டு பாடுன்னு நினச்சி உட்காந்துருப்போம் பைக் பிடிக்கும் அது அரை மணி நேரமாக கத்திட்டு இருக்கும் எல்லாம் கைதுட்டு வாங்க ஊன்னு சொன்னால் நுரையீரல் குணமாகுது இம்முன்னு சொன்னால் கழுத்துக்கு மேலே தலைப்பகுதியெல்லாம் குணமாகுது ஆண்னு சொன்னால் வயிறு குணமாகுது இப்போ பாருங்க இந்த காதில் வலி இருந்தால் அதை மூலிகை வைத்தியத்தில் எப்படி சரி பண்ணுறது காதில் யாருக்காவது வலி வேதனை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வேப்ப எண்ணெய் வேப்ப எண்ணெயை லேசாக சூடு பண்ணி ஒரு நாலு பூண்டு வெள்ளை பூண்டு ஒரு ரெண்டு வர மிளகாவை கிட்லி உடச்சி தட்டி அதில் போட்டு சூடு பண்ணி அதை எடுத்து வடிகட்டி ஒரு நாலஞ்சு சொட்டு ஒரு பத்து சொட்டு அந்த காதில் விட்டு பாருங்க ஒரு பஞ்சு வச்சுருங்க எப்பேற்பட்ட காதும் சரியாக போயிடுங்க ஆனால் என்ன சொல்லுவாங்க அதையெல்லாம் பண்ணக்கூடாது வாங்க ஏன்னா நல்லா போயிடுவோன்னு சொல்லி இது நம்ம தாத்தா பாட்டி சொல்லிக் கொடுத்த சிம்பிளான அருமையான வைத்தியம் வேப்ப எண்ணெயில் பூண்டையும் சிவப்பு மிளகாய் வர மிளகாவையும் கிள்ளி தட்டி போட்டு சூடு பண்ணி வடிகட்டி அதை அப்படியே உள்ளே ஊற்றிடாதீங்க வடிகட்டி சுட சுட ஊற்றிடாதுங்க ஆற வச்சு ரொம்ப யோசிக்கிறது ஒவ்வொன்றும் சொல்கிறதுக்கு ஆற வச்சு கொஞ்சமாக ஊற்றி ஒரு பஞ்சு வச்சுட்டா அது அதுக்கெல்லாம் வெளியே வந்துடும் குப்பையெல்லாம் சரியாக போய் எப்பேற்பட்ட காது வலையும் சரியாக போயிடுங்க என்னங்க ஆ பூச்சி போனாலும் அந்த மாதிரி ஊற்றி வெளியே அது செத்துடும் இல்லைன்னா வெளியே வந்துடும் காதுக்கு பட்ஸ் யூஸ் பண்ணலாமா இந்த கடையில் வைக்கிறாங்க இல்லையா பட்ஸ் இது வந்து ஆக்சுவலாக யூஸ் பண்ணலாம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பத்திரமாக பண்ணிக்கணும் முதல்ல துணி வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம் இப்போ பட்ஸ் வாங்கிட்டு அவ்வளோதான் இந்த பட்ஸை உள்ளே விட்டு கொடைஞ்சி எடுத்துடக்கூடாது அது உள்ளவே குத்திக்கும் பட்ஸை பொறுமையாக ரொம்ப மைல்டாக உள்ள விட்டு அழுத்தக்கூடாது அது எவ்வளோ தூரம் போதோ போகட்டும் அழுத்தாமல் அழுத்துனா அங்கே இருக்க ஜவ கிழிச்சிரும் அழுத்தாமல் எவ்வளோ தூரம் போதோ போய் லேசாக அப்படி சுற்றி எடுத்துக்கலாம் குளிச்சுட்டு வந்தவுடனேயே பட்ஸ் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாரத்துக்கு டெய்லி கூட வேண்டாம் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா பட்ஸை முதல் ஒரு பக்கத்தை நல்லெண்ணெயில் மு முக்கி லேசாக உள்ளே விட்டு திருப்பணும் அப்போ நல்லெண்ணெய் அங்கங்கே ஒட்டிக்குமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இன்னொரு பக்கம் திருப்பி எண்ணெய் இல்லாத இடத்த உள்ளே விட்டு துறவணும்னா எண்ணெயோட சேர்த்து அழுக்கு வந்துருமா இந்த மாதிரி பண்ணலாம் முடிஞ்ச வரைக்கும் பத்து ரூபாய்க்கு நிறைய பட்ஸ் தருவாங்க அது வாங்காதீங்க ஐம்பது ரூபாய்க்கு கொஞ்சமாக தருவாங்க அது வாங்குங்க ஏன்னா பத்து ரூபாய்க்கு நிறையா கொடுக்கும்போது அது எந்த பஞ்சில் பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியாது ஏன்னால் அந்த மாதிரி மோசமான பஞ்சில் பண்ணால் தான் பத்து ரூபாய்க்கு கொடுக்க முடியும் ஸோ கம்மி விலையில் வாங்காதீங்க கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கிக்கோங்க